Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த குழம்பு வைக்கிறதுக்கு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4 பல் பூண்டு, சுண்டை வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டை வத்தல் வந்து வீட்டில் அம்மா போட்டு கொடுத்த சுண்டை வத்தல். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உப்புலாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், அப்படியாவே எடுத்து சாப்பிட்லாமே நம்ம. பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுக்கலாம். இதில் 2 வெங்காயத்தை மட்டும் வெட்டி வச்சுக்கிட்டு ஒரு வெங்காயத்தை வந்து தக்காளியோடு வந்துட்டு அரைக்கிறதுக்காக மிக்சர் ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குழம்பு கூட்டி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அடுப்பில் வந்துட்டு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, ஒரு 2 வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஜீரணத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து அப்படியே வெங்காயம் வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்துட்டு அதில் ஊற்றிக்கலாம். இந்த சுண்டக்காய் வந்துட்டு உப்பு எதுவுமே அதிகமாக இருக்காது, அதனால் நம்ம வந்துட்டு பயப்படாமல் வந்து உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்துட்டு லேசாக அப்படியே சுண்டி வரட்டும். நம்ம வந்து அதுக்கப்புறமா சுண்டை வத்தலை வந்துட்டு போட்டுக்கலாம். நான் 2 பேர்த்துக்கு தான் வைக்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு வைக்கிறேன். பாருங்க, உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சுண்டை வத்தலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். என்கிட்ட சுண்டை வத்தல் மட்டும்தான் இருக்குன்றதுனால சேர்த்துக்கிறேன். நீங்கள் மணத்தக்காளி வத்தலும் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் சுண்டை வத்தல் மணத்தக்காளி வத்தல்னு தனித்தனியாக குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக ரெண்டையும் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா தான் எப்பவுமே வத்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ சுண்டை வத்தல் வந்து கொஞ்சம் நல்லா போட்டு வெந்து வந்துட்டுருக்குது. இதுக்கு தேவையான மசாலா வந்து போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுவும் வீட்டில் அரைச்சது தான், எதுவுமே கடையில் வாங்குகிற மசாலா கிடையாது. வேறு எந்த மசாலாவும் அதில் சேர்க்கல. குழம்புத்தூளும் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது ஒரு கிண்டி கிண்டி விட்டு கொஞ்சமாக வந்துட்டு புளி சேர்த்துக்கலாம். சில பேர் வந்துட்டு தக்காளியே போடாமல் தான் வத்த குழம்பு வைப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே தக்காளி சேர்த்து தான் வைப்பேன். ஏன்னா எனக்கு தக்காளியோட புளிப்பு ரொம்ப பிடிக்குன்றதுனால இதையும் அந்த புளியையும் வந்துட்டு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இது கொஞ்சம் கம்மியாக வந்து ஊற்றிப்பேன். பாருங்கள், புளி கொஞ்சம் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு அப்படியே சுண்டி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சள் வந்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி வெறும் புடலங்காய் பொரியல் மட்டும்தான் நான் வந்து செய்ய போகிறேன். அப்பளம் எதுவுமே இல்லை வீட்டில், அதனால் வந்து பொரிக்கலை. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதி வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் 2 பேருங்கிறதுனால கம்மியாக தான் செய்கிறேன். குழம்பு நல்லா சுண்ட விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த பதத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வெல்லம் சேர்க்காம தான் நான் எப்பவும் செய்வேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.